அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10th social science History யில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படிங்கிற ஒரு லெசன் வந்து இருக்குது. அந்த லெசனில் ஒன்லைனராக, அதாவது ஒரு வரி வினாக்களாக நம்ம எல்லாத்தையும் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னால் நம்ம வந்து பேராகிராஃபாக வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு சில பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சார் ஒன்லைனராக கொடுங்க, அது எங்களுக்கு இன்னும் வந்து பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நான் வந்து ஒன்லைனராக இனிமேல் கொடுக்குறது எல்லாமே வந்து ஒன்லைனராக ரெடி பண்ணுறேன். உங்களுக்கு படிக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக வந்து இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. நம்ம வந்து இந்த பாடத்தில் உள்ள அனைத்து தகவல்களும் கிட்டத்தட்ட ஒரு 60 வினாக்கள் வந்து இதில் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது எல்லாமே வந்து நான் வந்து தொகுத்து கொடுத்துருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கு முன்னால் போட்ட வீடியோஸும் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் வந்து பாருங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படின்னா, பிளாசி போர் எப்போது நடைபெற்றது? பிளாசி போர். சரிங்களா? ஸோ பிளாசி போர் பொறுத்த வரைக்கும் எப்போ நடைபெற்றுச்சு அப்படின்னு கேட்டால் 1757 ஜூன் 23ஆம் தேதி நடைபெற்றது. ஆக்சுவலாக இந்த பிளாசி போர் யார் யாருக்கு இடையில வந்து நடந்துச்சு அப்படின்னு கேட்டால், சிராஜ் உத்தௌலா, அதாவது வங்காள நவாபா இருந்த சிராஜ் உத்தௌலாவுக்கும் அவரோட சித்தப்பா மீர் ஜாபர், இந்த ரெண்டு பேருக்கும் இடையில வாரிசுரிமை சண்டை வந்து நடந்திருக்குதும். அதுதான் இந்த பிளாசி போர் அப்படிங்கிறது. இந்த சண்டையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீர் ஜாபர் அப்படிங்கிற இந்த நபருக்கு ஆங்கிலேயர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அதனால் மீர் ஜாபர் வின் பண்ணியிருப்பார். பின்னால் மீர் ஜாபர் வந்து வங்காள நவாபா வந்து ஆயிருப்பார். சரியா? யாரோட உதவியால் அப்படின்னா ஆங்கிலேயரோட உதவியால். ஓகே, அடுத்து இரண்டாவது கேள்வி, சிராஜ் உத்தௌலாவின் அடக்குமுறையால் பாதிக்கப்பட்ட டேஷ் பிளாசி போரின் போது ராபர்ட் கிளைவிற்கு உதவினார்கள். சிராஜ் உத்தௌலா நம்ம இந்தியாவிலேயே பெங்கால்லே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில பேர்கிட்ட அடக்குமுறையாக வந்து கையாண்டிருக்கிறாரு. ஸோ அதனால் நம்ம பெங்காலில் உள்ளவங்க பிரிட்டிஷ்காரனுக்கு, அதாவது ராபர்ட் கிளைவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ வந்து பிரிட்டிஷ்காரன் அதிகாரி யார் அப்படின்னா ராபர்ட் கிளைவ். சரிங்களா? அது யார் அப்படின்னு கேட்டால் ஜகத் சேத்துகள். ஜகத் சேத்துகள் அப்படின்னா யார் அப்படின்னு கேட்டால் பெங்காலில், அதாவது வங்காளத்தில் வட்டிக்கு பணம் கொடுப்பவங்க. மீர் ஜாபரிடமிருந்து ஆங்கிலேயர் பெற்ற தொகை எவ்வளவு? மீர் ஜாபர் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பிளாசி போர் வந்து நடந்துச்சு 1757 ஜூன் 23 நடந்துச்சுன்னு பார்த்தோம். மீர் ஜாபருக்கு பிரிட்டிஷ்காரங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னு பார்த்தோம். ஸோ ஹெல்ப் பண்ணதுக்கு பிராயச்சித்தமாக மீர் ஜாபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால் 2 கோடியே 25 லட்சம் ரூபாய் கொடுக்குறாரு. ஸோ 2 கோடியே 25 லட்சம் ரூபாய் இப்போயே பெரிய அமௌண்ட்டு. அப்போ எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த காலத்தில், அதாவது 1757 காலத்தில் எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். சரிங்களா?
ஃபராசி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஃபராசி இயக்கம் எந்த ஆண்டு அப்படின்னு கேட்டால் 1818. சரியா? அதாவது நம்ம பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து நம்ம இந்தியாவில் விவசாயிகளும் பழங்குடியினரும் கிளர்ச்சி பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு வகையான கிளர்ச்சி தான் இந்த ஃபராசி இயக்கம் அப்படிங்கிறது. சரிங்களா? ஓகே. அடுத்து ஃபராசி இயக்கம் தொடங்கியவர் யார்? ஃபராசி இயக்கத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னு கேட்டால் ஹாஜி சரியதுல்லா அப்படிங்கிற ஒரு நபர். 1839 ஹாஜி சரியதுல்லா இறந்த பிறகு பராசி இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றவர் யார்? ஆக்சுவலாக சரியதுல்லா பராசி இயக்கத்தோட தலைவராக வந்து இருந்தார். அவர் 1839 இறந்து போகிறாரு. அவருக்கு அப்புறம் அவரோட பொறுப்பை ஏற்றுக்கிறது யார் அப்படின்னு கேட்டால் டுடுமியான் அப்படிங்கிற ஒரு நபர். டுடுமியான் அறிவித்த கொள்கை என்ன? அவரோட கொள்கை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன கொள்கை அப்படின்னா பொதுமக்கள் நிலத்தையும் அனைத்து வளங்களையும் சரிசமமாக அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. சரியா? நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என்று அறிவித்தவர் யார்? முக்கியமான கேள்வி. சரிங்களா? நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என்று அறிவித்தவர் யார் அப்படின்னு கேட்டால் டுடுமியான். டுடுமியான் 1862 இறந்த பிறகு யாருடைய காலத்தில் ஃபராசி இயக்கம் மீண்டும் உயிர் பெற்றது? ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்தார், ஹாஜி சரியதுல்லா அப்படிங்கிறவர். அதுக்கப்புறம் டுடுமியன் வராரு. அதுக்கப்புறம் யார் வராங்க அப்படின்னு கேட்டால் நோவா மியான். ஃபரசத் வாஹாபி கிளர்ச்சி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஃபரசத் அப்படிங்கிறது ஒரு பகுதிப்பா. சரியா? வாஹாபி கிளர்ச்சி அப்படிங்கிறது அந்த கிளர்ச்சியோட பேர். ஸோ ஃபரசத் வாஹாபி கிளர்ச்சி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னா 1827ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. வாஹாபி கிளர்ச்சிக்கு தலைமையேற்றவர் யார்? வாஹாபி கிளர்ச்சிக்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னு கேட்டால் டிடுமீர். டுடுமியான் வேற, டிடுமீர் வேற. சரியா? ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா பகுதியில் சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்பூம் ஆகிய இடங்களில் 1831-32 ஆண்டுகளில் நடந்த கிளர்ச்சியின் பெயர் என்ன? ஜார்க்கண்ட், ஒடிசா இந்த பகுதிகளில் சோட்டா நாக்பூர், சிங்பூம், சிங்பூமில் சிங்பூம் இந்த பிளேசஸில் 1831-32 ஆண்டுகளில் என்ன கிளர்ச்சி நடந்துச்சு அப்படின்னா கோல் கிளர்ச்சி நடந்துச்சு. கோல் கிளர்ச்சிக்கு தலைமை ஏற்றவர் யார்? கோல் கிளர்ச்சிக்கு தலைமை ஏற்றவர் யார் அப்படின்னு கேட்டால் பிந்த் ராய் மற்றும் சிங் ராய். பிந்து சிங்கு கோல் கிளர்ச்சிக்கு. கோல் கிளர்ச்சிக்கான காரணம் என்ன?
கோல் கிளர்ச்சிக்கான காரணம் என்ன? மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விவசாய பழங்குடியினரோட புரட்சி எதுக்காக நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டால், அதிகமாக வட்டிக்கு பணம் கொடுத்துருவாங்க, வட்டியை வந்து மக்களால் கட்ட முடியாது. சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து எதிர்த்து சண்டையை வந்து போடுவாங்க. எதுக்காக அப்படின்னா அதிக வட்டிக்கு பணம் கொடுத்தல், அப்புறம் பழங்குடியினரை வெளியேற்றுறாங்க. அதாவது இப்போ ஒருத்தர்ட்ட காசு கொடுத்து காசு கொடுக்க அவரால் காசு கொடுக்க முடியல, வட்டி கொடுக்க முடியல அப்படின்னா அவரை வந்து வெளியேற்றுறது, நீ வந்து இந்த இடத்த விட்டு போ, உன்னோட நிலத்தை வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணுறது. சரியா? அதுதான் கோல் கிளர்ச்சிக்கான முக்கியமான காரணம். கோல் கிளர்ச்சியில் தலைவர்கள் எவ்வாறு செய்தியை பரப்பினர்? கோல் கிளர்ச்சியில் தலைவர்கள் எப்படி செய்தியை வந்து பரப்புறாங்க? ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு செய்தி வந்து போகணும். சரிங்களா? எப்படி அப்படின்னா மேளங்களை முழங்கியும் அம்புகளை எய்தியும் வெளியாட்களை வெளியேறச் செய்யும் எச்சரிக்கை மூலமாக கோல் கிளர்ச்சி வந்து செய்தியை வந்து பரப்புறாங்க. சரிங்களா? எதுக்குறாங்க. சாந்தலர் கிளர்ச்சிக்கு 1855 தலைமையேற்று நடத்த வேண்டி தேவ செய்தி கடவுளிடமிருந்து கிடைத்துள்ளதாக கூறியவர் யார்? முக்கியமான ஒன்று சாந்தல்ஸ். சரிங்களா? சாந்தலர் கிளர்ச்சிக்கு 1855 தலைமையேற்று நீ வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே வந்து சொன்ன மாதிரி ஒருத்தவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. யார் அப்படின்னு கேட்டால் சித்து மற்றும் கனு. எந்த பகுதியை நோக்கி கம்பெனி ஆட்சிக்கு முடிவு கட்டப்போவதாக முழக்கப்பட்டபடி சாந்தலர் கிளர்ச்சி செய்தனர்? அதாவது ஒரு பகுதியை நோக்கி வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் வந்து பிரிட்டிஷ் கம்பெனிக்கு ஆட்சியை வந்து முடிவெட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளர்ச்சி வந்து பண்ணுறாங்க. எந்த பகுதி அப்படின்னா ராஜ்மஹால் மற்றும் பாகல்பூர். எந்த ஆண்டு சாந்தலர் பகுதிகளை ஒழுங்குமுறைப்படுத்துவது என்ற சட்டம் இயற்றப்பட்டது? எந்த ஆண்டு சாந்தலர் பகுதியில் ஒழுங்குமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற சட்டம் பிரிட்டிஷ்காரன் நிறைவேற்றான்? எந்த ஆண்டு அப்படின்னா 1855. சாந்தல் பர்கானா அப்படின்னு கூட சொல்கிறாங்க. முண்டா மக்கள் டேஸ் விவசாயத்திற்கு பெயர் பெற்றவர்கள். முண்டா கிளர்ச்சியில் இந்த முண்டா மக்கள் வந்து எந்த விவசாயத்திற்கு பெயர் பெற்றவர்கள்? எந்த விவசாயம் அப்படின்னா குண்கட்டி, அதாவது குண்டக்கட்டி, அதாவது கூட்டு சொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தம்மை கடவுளின் தூதர் என்று அறிவித்தவர் யார்? தேவ செய்தி கிடைத்ததாக அறிவித்தவங்க சித்து மற்றும் கனு. சரியா? கடவுளோட தூதர் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்க அப்படின்னா பிர்சா முண்டா சொல்கிறாரு தூதர். முண்டா கிளர்ச்சி எந்த நாளில் வன்முறையை கையில் எடுத்தனர்? முண்டா கிளர்ச்சியாளர்கள் எந்த நாளில் வன்முறையை கையில் எடுத்தாங்க? 1889 கிறிஸ்துமஸ் நாளில். பிர்சா முண்டா எப்போது கைது செய்யப்பட்டார்? ஆக்சுவலாக முண்டா கிளர்ச்சிக்கு ஒரு தலைமை தாங்கும் விதமாக இருந்தவர் யாருங்கண்டா இந்த பிர்சா முண்டா. அவர் எப்போ கைது பண்ணாங்க அப்படின்னா 1900 பிப்ரவரியில் வந்து கைது பண்ணாங்க.
சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு என்ன? சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் 1908. சிப்பாய் கலகம் நடைபெற்ற ஆண்டு என்ன? சிப்பாய் கலகம் நம்மளுக்கு தெரியும், புரட்சி 1857 புரட்சி. 1857 புரட்சிக்கு காரணம் என்ன? 1857 புரட்சிக்கு மிக முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டால் வாரிசு இழப்பு கொள்கை, இது ஒன்று. துணைப்படை திட்டமும் இதில் வந்து சேரும். பட் வாரிசு இழப்பு கொள்கை தான் மெயின், சரிங்களா? வாரிசு இழப்பு கொள்கை இந்திய கலாச்சார உணர்வுகள் பற்றிய தீவிரத்தன்மை இல்லாதது. ஆக்சுவலாக இந்த புரட்சிக்கு மிக முக்கியமான காரணமே இந்த இந்து முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இந்துக்களுக்கு ஆகாத விஷயங்களையும் முஸ்லீம்களுக்கு ஆகாத விஷயங்களையும் பிரிட்டிஷ்காரங்க செய்யுன்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ணுவாங்க. அதுதான் இந்த புரட்சிக்கு மிக முக்கியமான காரணமாக வந்து இருந்திருக்கும். வாரிசு இழப்பு கொள்கை மூலம் ஆங்கிலேய ஆட்சியின் கீழ் சென்ற பகுதிகள் எவை? முக்கியமான ஒன்று, வாரிசு இழப்பு கொள்கை மூலமாக ஆங்கிலேய ஆட்சியின் கீழ் சென்ற பகுதிகள் என்ன? முதல்ல வாரிசு இழப்பு கொள்கைனா என்னன்னு சொல்லிடுறேன். வாரிசு இழப்பு கொள்கைனா ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இந்தியாவில் மன்னர் இருப்பாங்க, ராஜா இருப்பாங்க. ராஜாவுக்கு ஆண் வாரிசு இல்லை அப்படின்னா அந்த பகுதியை என்ன பண்ணிடணும் அப்படின்னு கேட்டால் பிரிட்டிஷ்காரன்ட்ட கொடுத்துடணும். பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டால் இந்த ராஜாவுக்கு ஓய்வூதியம் கொடுப்பாங்க. ஸோ ஆண் வாரிசு இல்லாத நபர்கள் இதை வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில பகுதிகளை இணைச்சிக்கிட்டாங்க. என்னென்ன பகுதிகள் அப்படின்னா சதாரா, சாம்பல்பூர், பஞ்சாபோட சில பகுதிகள், ஜான்சி, நாக்பூர். வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு என்ன? 1806. 1857 மார்ச் 29 ஆங்கிலேயரை சுட்டு கொன்ற நபர் யார்? ஆக்சுவலாக 1857 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறவரே இவர் தான். யார் அப்படின்னு கேட்டால் மங்கள் பாண்டே. அதாவது ஒன்றும் இல்லை, துப்பாக்கியில் குண்டு வந்து இருக்கும், அந்த குண்டோட கவர் வந்து இருக்கும், அதை வந்து பல்ல வச்சு கடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்கும், அதை தொடக்கி சொல்லுவாங்க. அது வந்து என்ன அப்படின்னு கேட்டால் அந்த கொழுப்பால் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பன்றியோட கொழுப்பு, பசுவோட கொழுப்பால் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பன்றி முஸ்லீம்ஸ்க்கு ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பசு வந்து பார்த்திங்கன்னா இந்துக்களுக்கு புனித விலங்காக வந்து இருக்குது. ஸோ அவங்க இதை வந்து தொட மாட்டாங்க. அதனால தான் அந்த மங்கள் பாண்டே அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சுட்டு கொள்வார், ஆங்கிலேயரை சுட்டு கொள்வார். 1857 மே மாதம் 11ஆம் தேதி மீரட்டில் இருந்து சிப்பாய்கள் எங்கு அணிவகுத்து சென்றனர்? 1857 மே மாதம் 11ஆம் தேதி மீரட்டிலிருந்து எங்கே போகிறாங்க? எங்கே அப்படின்னா செங்கோட்டை, டெல்லி செங்கோட்டை. கடைசி பீஸ்வா மன்னர் யார்? கடைசி பீஸ்வா இரண்டாம் பாஜிராவ். கான்பூர் பகுதியில் நடைபெற்ற புரட்சிக்கு தலைமையேற்றவர் யார்? இந்த 1857 புரட்சி இருக்கு இல்லையா, இதில் நிறையா இடங்களில் புரட்சி வந்து வெடிச்சிருக்கும். அந்த இடங்களில் முக்கியமான இடங்களுக்கு தலைமையேற்றவங்க கான்பூருக்கு வந்து யார் பார்த்தீங்க அப்படின்னா நானா சாஹிப் கான் நான். சரியா? அடுத்து லக்னோ புரட்சிக்கு தலைமை ஏற்றவர் யார்? லக்னோ புரட்சிக்கு தலைமை ஏற்றவர் லக்னோ பொறுத்த வரைக்கும் பேகம் ஹஸ்ரத் மஹால்.
ஜான்சி புரட்சிக்கு தலைமையேற்றவர் யார்? ஜான்சி அப்படிங்கிறது ஒரு பகுதிப்பா, சரிங்களா? ஸோ அந்த பகுதிக்கு தலைமையேற்றவர் யாருன்னு கேட்டால் ஜான்சியோட ராணி லட்சுமி பாய். நீங்கள் நினைக்கக்கூடாது ஜான்சி அப்படிங்கிறது அவங்களோட பேர் நினச்சிடாதீங்க. ஜான்சியோட ராணி லட்சுமி பாய், சரியா? பிரெய்லி புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? பிரெய்லி அப்படிங்கிறது ஒரு பகுதி. யார் அப்படின்னு கேட்டால் கான் பகதூர். ராணி லட்சுமி பாய்க்கு தத்து எடுக்க அனுமதிக்காத ஆங்கிலேயர் யார்? ராணி லட்சுமி பாய்க்கு தத்து எடுக்க அனுமதிக்காத ஆங்கிலேயர் யார்? யார் அப்படின்னா டல்ஹௌசி பிரபு. டல்ஹௌசி இந்த ஸ்பெல்லிங் வந்து வரும்பா, டல்ஹௌசி பிரபு. அதனால தான் அவங்க சண்டைக்கே வந்து போட்டிருப்பாங்க. பகதூர் ஷா சிறைப்பிடிக்கப்பட்டு எங்கு அனுப்பப்பட்டார்? பகதூர் ஷா சிறைப்பிடிக்கப்பட்டு எங்கு அனுப்பப்பட்டார் அப்படின்னா பர்மாவுக்கு அனுப்பப்பட்டார். பிரிட்டிஷ் பாராளுமன்றம் இந்தியாவில் எப்போது நேரடியாக ஆட்சியை தொடங்கியது? பிரிட்டிஷ் பார்லிமெண்ட், அதாவது கம்பெனியோட, பிரிட்டிஷ் கம்பெனியோட ஆட்சி தான்ப்பா நம்ம இந்தியாவில் வந்து நடந்துச்சு. அதாவது 1600க்கு மேலேருந்து 1857 வரைக்கும் பிரிட்டிஷ் கம்பெனியோட ஆட்சி தான். அதுக்கப்புறம் இந்த பெரும் புரட்சி வந்து வந்துச்சு இல்லையா, அதுக்கப்புறம் இந்த நியூஸ் வந்து பிரிட்டிஷ்காரனுக்கு வந்து போகும். ஸோ என்ன பண்ணிடுவாங்கன்னா கம்பெனியை இழுத்து மூடிடுவாங்க. ஸோ கம்பெனி இனிமேல் அங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. டேரெக்டாக கண்ட்ரோலில் வந்து எடுத்துக்குவாங்க. பிரிட்டிஷோட பார்லிமெண்ட் வந்து டேரக்ட் கண்ட்ரோலில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம இந்தியா வந்து ரூல் பண்ணுவாங்க. எப்போ அப்படின்னா 1858 நவம்பர் 1ஆம் தேதி வந்து வரும். இதற்கான அறிக்கையை கானிங் பிரபு தான் அலகாபாத்தில் வந்து வாசிப்பார். சரியா? இண்டிகோ கிளர்ச்சி எப்போது நடைபெற்றது? இண்டிகோ கிளர்ச்சி, இண்டிகோ அப்படின்னா நீலச்சாயம். சரியா? எப்போ அப்படின்னா 1859லேருந்து 1860 காலகட்டத்தில் நடந்துச்சு. இண்டிகோ கிளர்ச்சிக்கு காரணமாக முதலில் எந்த பகுதி இண்டிகோ பயிரிடுவதில்லை என்று கிளர்ச்சி செய்தனர்? ஆக்சுவலாக இண்டிகோ அப்படின்னா இந்த அவுரி செடி தாம்பா சொல்லுவாங்க, நீலச்சாயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அந்த சாயத்துக்கு யூஸ் பண்ணுற அந்த செடி. இந்த நம்ம பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அவன் வந்து பிரிட்டிஷில் வந்து, அதாவது இங்கிலாந்தில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அந்த காட்டன் இண்டஸ்ட்ரீஸ் தான் வந்து அதிகமாக இருக்கும். அவனுக்கு தேவை என்ன அப்படின்னா இந்த சாயம், துணிக்கு வந்து சாயம் போடுறதுக்கு இது வந்து அதிகமாக வந்து தேவைப்படுது. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் நம்ம இந்தியாவில் நெல் விளையிற இடத்துல, நெல்லோ இல்லை அப்படின்னா நல்லா விவசாயம் பண்ணுற இடத்துல நீ வந்து கண்டிப்பாக இண்டிகோ பயிரிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துறான். அதனால தான் நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிளர்ச்சி வந்து பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே அப்படின்னா நாடியா மாவட்டத்தில் வந்து கிளர்ச்சி பண்ணுறாங்க. நீல் தர்பன் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? முக்கியமான கேள்வி. நீல் தர்பன் அப்படின்னா இண்டிகோவின் கண்ணாடி அப்படின்னு அர்த்தம். ஒரு நாடகத்தை அப்போ உள்ள இந்த கொடுமைகளை மையப்படுத்தி ஒரு நாடகம் வந்து எழுதியிருக்காங்க. யார் அப்படின்னு கேட்டால் தீன் பந்து மித்ரா. தக்கான கலவரங்கள் நடைபெற்ற ஆண்டு என்ன? தக்கான கலவரங்கள் 1875. சென்னை வாசிகள் சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு என்ன? சென்னை வாசிகள் சங்கம் எப்போ உருவாக்குறாங்க அப்படின்னு கேட்டால் 1852 உருவாக்குறாங்க. முக்கியமான ஒன்று சென்னை வாசிகள் சங்கம். கிழக்கிந்திய அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு என்ன? கிழக்கிந்திய அமைப்பு 1866.
சென்னை மகாஜன சபை உருவாக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆக்சுவலாக சென்னை வாசிகள் சங்கம் அப்படிங்கிறது வேற, சென்னை மகாஜன சபை அப்படிங்கிறது வேற. சரியா? சென்னை மகாஜன சபை எப்போ அப்படின்னா 1884. பூனா சர்வஜனிக் சபா உருவாக்கப்பட்ட ஆண்டு என்ன? பூனா சர்வஜனிக் சபா 1870. பம்பாய் மாகாண சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு என்ன? பம்பாய் மாகாண சங்கம் 1885. இந்திய தேசிய காங்கிரஸ் எப்போது உருவாக்கப்பட்டது? நம்மளுக்கு தெரியும், 1885. இந்திய தேசிய காங்கிரஸ் 1885. பம்பாய் மாகாண சங்கமும் 1885 தான் உருவாக்கப்பட்டிருக்குது. சரியா? இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக காரணமாக இருந்தவர் யார்? ஒரு ஆங்கிலேய அதிகாரி தான் இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக காரணமாக இருந்தவர். யார் அப்படின்னு கேட்டால் ஏஓ ஹியூம் அல்லது ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர் யார்? ஐஎன்சியோட முதல் தலைவர் WC Banerjee, அதாவது உமேஷ் சந்திர பானர்ஜி. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் கூட்டம் எப்போது எங்கு நடைபெற்றது? முதல் கூட்டம் எப்போ நடைபெற்றதுன்னா 1885 வந்து நடைபெற்றது. டிசம்பர் 28 பம்பாயில் வந்து நடைபெற்றது. ரெண்டாவது கூட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்கத்தாவில் வந்து நடைபெற்றிருக்கும். மூன்றாவது கூட்டம் சென்னையில் வந்து நடைபெற்றிருக்கும். சரியா? இந்திய தேசிய காங்கிரஸின் முக்கிய கோரிக்கைகள் என்ன? முக்கிய கோரிக்கைகள், ரொம்ப முக்கியமான கோரிக்கைகள் மட்டும் சொல்லியிருக்கேன். சட்ட மேலவை உருவாக்குறது, நிர்வாகத்துறையிலேருந்து நீதித்துறையை வந்து பிரிக்கணும் அப்படிங்கிறது, இராணுவ செலவுகளை குறைக்கணும் அப்படிங்கிறது, உள்நாட்டு வரியை குறைக்கணும் அப்படிங்கிறது, ஒரே நேரத்தில் இந்தியாவிலையும் இங்கிலாந்துலேயும் ஆட்சி பணி, அதாவது இந்த யூபிஎஸ்சி, நம்மளுக்கு யூபிஎஸ்சி வைக்கிறாங்க இல்லையா, அப்போ ஐசிஎஸ் சொல்லுவாங்க, அந்த எக்ஸாம் வந்து வைக்கிறது. இதுதான் இதோட கோரிக்கையாக வந்து இருந்துச்சு. வங்கப்பிரிவினை ஏற்பட்ட ஆண்டு என்ன? வங்கப்பிரிவினை எப்போ ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டால் 1905. வங்கப்பிரிவினை காரணமான ஆங்கிலேயர் யார்? அர்சன் பிரபு. வங்காளம் எப்போது அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்பட்டது? வங்காளம் எப்போது அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்பட்டது? 1905 அக்டோபர் 16. 1905 அக்டோபர் 16 துக்க தினமாக அனுசரித்தாங்க. துக்க தினமாக அனுசரித்து கங்கை நதியில் நீராடினாங்க. அப்படி நீராடுறப்ப போராட்டக்காரர்கள் எந்த பாடலை பாடினாங்க? எந்த பாடலை பாடுறாங்க அப்படின்னு கேட்டால் வந்தே மாதரம் பாடலை பாடுறாங்க. சுதேசி காலத்தில் லால் பால் பால் என்று குறிக்கப்பட்ட மூவர் யார்? லால் பால் பால், லாலா லஜபதி ராய், பால கங்காதர திலகர், பிபின் சந்திரபால். சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் யார்? சுதேசி கப்பல் நிறுவனம், அதாவது சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. வ.உ. சிதம்பரனார் தூத்துக்குடியில் தொடங்கியிருப்பார். லக்னோ ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு என்ன? லக்னோ ஒப்பந்தம் 1916 ஏற்பட்டுச்சு. ஸோ இந்த பாடத்தில் ஒன்லைனராக ஒரு 58 கேள்விகள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். கண்டிப்பாக நம்ம எக்ஸாம் டைப் ஆஃப் வியூவில் தான் நம்ம வந்து இந்த கொஸ்டின் வந்து கொடுத்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி அடுத்து வீடியோ கூட நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.